வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. பணம் வந்து சேமிக்கணும். ஆனால் அதை விட வந்து நம்ம பணத்தை வேலை செய்ய வைக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் வந்து பணம் கஷ்டப்பட்டு நம்ம சேமிக்கணும், அது வந்து கரெக்டாக அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாமையே இருக்கிறாங்க. அதை பற்றி வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். நான் என்ன பண்ணலாம், என்கிட்ட ஒரு சின்ன அமௌண்ட் இருக்குது, அதை நான் என்ன செய்யணும், அது வந்து நான் ஒரு வருஷமாக வந்து வீட்டிலே வச்சுருந்தேன். அந்த காசு காசாகவே தான் இருந்தது. அதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு நான் கேட்டனதுக்கு ஒரு 5-6 டிப்ஸு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். நான் அந்த டிப்பில் வந்து ஒன்றை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் என்னுடைய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்ற வாங்க பார்க்கலாம். நம்ம பணம் சேமிப்பு செய்யணும். செய்த சேமிப்பு கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு பயம் இல்லாமல் இந்த பணம் திரும்ப நம்மக்கிட்ட வரணும், டபுளாக வரணும். முக்கியமாக வந்து டபுளாக வரணும் அப்படின்றதான் முக்கியம். அதை எங்கே செய்யணும், சேஃபாக இருக்கணும், முக்கியமாக சேஃபாக இருக்கணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க வந்து நம்மளுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து பணம் சேமிக்கணும், எப்படி செலவை குறைச்சி சேமிக்கணும், அப்படியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க வந்து அதிகமாக நம்மளுக்கு சேவிங் பண்ணியிருந்தாங்க, நமக்கு அதை கற்றும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இப்போல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கூட தாங்க செலவெல்லாம் குறைச்சி பணம் வந்து சேமிக்கிறோம். இப்போ வந்து அந்த விலை ஏற்றம் அப்படின்றது அதிகம். ஒவ்வொரு பொருளுமோ இல்லை வீட்டுக்கு தேவையானது வாங்குறதோ இல்லை சாப்பிட்ற பொருளோ எதுவுமே வந்து எல்லாமே விலை அதிகம் தான். அதுக்கு வந்து இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பண வீக்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பணத்தோட மதிப்பு அப்படின்றது வந்து போக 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 வந்து அப்படியே நம்மளுக்கு இந்த விலையேற்றம் அப்படின்றது அதிகமாயினே தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த டைமில் நம்மளுடைய பணம் வந்து டபுள் ஆகணும் அப்படின்னா பணத்தை வச்சு பணம் சம்பாதிப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். எப்படின்னா ஹை ரிஸ்க் அண்ட் வந்து ஹை money. ரொம்பவே அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறது. நிறைய பேர் வந்து அதிகமாக ஆன பணம் வந்து வெளியே கொடுத்து வட்டி மாதிரி வாங்குறது, இல்லை ஏதாவது சீட்டு கட்டினா நம்மளுக்கு லாபம் வரும், அந்த மாதிரி வந்து ஹை ரிஸ்க் எடுத்து நம்மளுக்கு பணம் வரவு அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. நோ ரிஸ்க்கு சேஃப் money அப்படின்னு இன்னொன்று இருக்குது. நம்ம வந்து அதிகமாக ரிஸ்க் எடுக்க போகிறதில்ல, கேரண்டி 100% வந்து அந்த பணம் திரும்ப நம்மக்கிட்டேயே வரப்போகுது, அது கூட வந்து பணம் சேர்ந்து வரப்போகுது, சேஃப் money அப்படின்னு சொல்லலாம். இது வந்து லோ ரிஸ்க். நம்மளுக்கு நான் தேர்ந்தெடுத்தது எதுன்னா சேஃப் money. என்னுடைய பணம் வந்து சேஃபாக இருக்கணும், எனக்கு பணம் வந்து டபுள் ஆகணும், இதை வந்து நான் தேர்ந்தெடுத்துருக்கேன். அது என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த லோ ரிஸ்க்கு நம்ம அதிகமாக பணம் வரணும் அப்படின்னா post office ஒன்று வந்து நான் தேர்ந்தெடுக்கிறது நம்பர் 1. இரண்டாவது பேங்க்கு. இதில் வந்து ரெண்டுத்தையும் வந்து தேர்ந்தெடுத்துருக்கிறேன். அதில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1 எதுனா ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பணம் வந்து அதிகமான வட்டி சேர்த்து நம்மளுக்கு வரும். பெரும்பாலும் ஒரு தொகை இருக்குது நம்ம கையில் வந்து ஒரு நான் வந்து இப்போ 1 லட்ச ரூபாய் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதை வந்து நான் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு எனக்கு இந்த சொன்ன பாயிண்ட்டுங்கள்லாம் நான் உங்களுக்கு எல்லாமே நான் இதில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொன்னது ஃபிக்ஸட் டெபாசிட்டு. இதில் வந்து 6%, 7%க்கு நம்மளுக்கு வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்க சொல்ல ஒரு இயர் 3 இயரு 5 இயர் இந்த மாதிரி தகுந்த மாதிரி நம்மளுக்கு வட்டி போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கீம் வந்து எது அப்படின்னா post office monthly income scheme. இது வந்து நம்மளுக்கு மாதம் மாதம் வந்து நம்மளுடைய தொகை வந்து ஒரு நம்மக்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குது, மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து தாராளமாக இந்த மாதிரில கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா நம்ம மந்த்லி மந்த்லி நம்மளுக்கு ஒரு இன்கம் கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் வந்து நம்மளுக்கு சேவிங் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம வந்துடும். அது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அந்த அக்கௌண்ட்டில் வந்துடும். இப்போ ஒரு ஃபுல் அமௌண்ட்டு மொத்த தொகை அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு 5 இயர் வந்து அவங்க லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாதம் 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 நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு, நான் அதை டீட்டெயிலாக வேணும்னா நான் அதை பற்றி நான் கொடுக்குறேன். அவங்க எனக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நான் கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் ஒரு அமௌண்ட் போடுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அந்த காசு தனியாக வந்து உங்களுக்கு சேவிங் அக்கௌண்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1,500 1,700ன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வந்து பணம் வருது. மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அந்த காசு தனியாக வட்டி வந்துடும். அது மாதிரி நீ அது எவ்வளோ காலம் அந்த பணத்தை வச்சுருக்கோமோ அதிலே எடுக்காமல் வச்சுருக்கோமோ அந்த வட்டி வந்து நம்ம மாதம் மாதம் நம்மளுக்கு வந்துடும். 5,000த்துலேருந்து வந்து 9,000 வரைக்கும் அந்த மாதிரி வட்டி வருது. ஏன்னா ஒருத்தராக நீங்கள் அதில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 9 லேக் வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். இல்லை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நீங்கள் அதை டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 15 லட்சம் வரைக்கும் பண்ணலாம். அதுக்கு மாதம் ஆனால் வந்து 9,000 ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வட்டியாக மாதம் மாதம் வந்துடுது. இதை பற்றி ஃபுல்லாக வேணும்னா நான் கொடுக்குறேன். மூணாவதாக வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. இது நான் இதை சொல்கிறது அனைத்துமே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான். இதுக்கு வந்து 7.6% வந்து வட்டியும் இல்லை 7.8% வட்டியும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒரு தொகை ஒரு ஃபுல் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வட்டி போட்டு கொடுக்குறேன்னு. நீங்கள் அதை பற்றி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஐடியா இருக்குன்னீங்கன்னா நம்மளுடைய பணம் வந்து கேரண்டி அண்ட் நம்மளுடைய பணம் பொறுப்பு வந்து கவர்மெண்ட்டு தான். கண்டிப்பாக இது வந்து இதிலலாம் வந்து ஏமாற்றம் என்பது வராது. நீங்கள் இந்த மாதிரி தொகை இருக்குன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் சொல்லி கேட்கலாம், இந்த மாதிரி இது இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க டீட்டெயிலாக எல்லா விவரத்தையும் உட்காந்து சொல்கிறாங்க. நாலாவது வந்து இபிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 8.1.5% வந்து உங்களுக்கு வட்டியாக கொடுக்குறாங்க.
ஒரு வேலையிலேருந்து நம்மளுக்கு வந்து வேலை செஞ்சுருக்கீங்க, அதில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க கடைசியாக அப்படின்னா அந்த காசை அதில் போட்டுட்டிங்கன்னா கூட மாதம் மாதம் ஒரு தொகை உங்களுக்கு வருது. இதை பற்றி டீட்டெயிலாக வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஐந்தாவதாக பிபிஎஃப், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 15 வருஷம் வரைக்கும் நம்ம வந்து காசு வந்து நம்ம மாதம் மாதம் வந்து கட்டினே இருக்கலாம். நீங்கள் அந்த காசை வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். இதுக்கு வந்து 7.1% வந்து உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க, வட்டி சேர்த்து கொடுக்குறாங்க. இதில் தான் வந்து அதை போடலாம், அந்த காசை மாதம் மாதம் கட்டுற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட தான் வந்து கேட்டுட்டு நான் பிபிஎஃப்பில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்தாக வந்து சவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னென்னா 1 கிராம்லேருந்து நம்ம வாங்கி வைக்கலாம். இது நகை கிடையாது, பாண்டாக ஒரு பேப்பராக பாண்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ கிராம் நகை வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது எப்படி அப்படின்னா 8 இயருக்கு அதுக்கப்புறம் வந்து அப்போ தங்கத்தோட விலை, இந்த 1 கிராம் இப்போ வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் இந்த தங்கத்துக்கு எவ்வளோ மதிப்போ அதுக்கு பணமாக கொடுக்குறாங்க, தங்கமாக இல்லை பணமாக கொடுக்குறாங்க. இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இந்த மாதத்துலலாம் கிடைக்கிது, ஒரு 15 டேஸ் அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதையும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் வந்து இது ஒரு மிடில் இதுதான் சொல்லுவேன். ஏன்னா வந்து தங்கம் வந்து இப்போ ஏறினே தான் இருக்குது. ஒரு 8 வருஷம் பொறுத்து கூட கம்மி ஆகாது தான். ஆனால் வந்து இதில் நம்ம தங்கமாக நம்ம கையில் இருக்காது, பாண்டாக வச்சுக்கலாம். இது சேஃப்டி தான். நீங்கள் ஒரு சவரன் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரு சவரனோட விலை எவ்வளவோ அதை வந்து நம்மளுக்கு பணமாக வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து எனக்கு முன்னாடி இதை பற்றி எனக்கு தெரியாமல் இருந்தது. அப்போ பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னே ஒரு 5 சவரனுக்காக நம்ம ஒரு பாண்டு வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ வந்து அதனுடைய தொகை நம்மளுக்கு எவ்வளவோ பெரிய அமௌண்ட்டாக ஆயிருக்கும். அதனால் இதையும் வந்து செய்கிறவங்க செய்யலாம். நம்மளுடைய பணம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு, அதுக்கப்புறம் PPF, gold, land, FD, post office monthly income scheme, இதெல்லாம் நிறைய இருக்குங்க. நம்மளுடைய பணம் வந்து 100% வந்து சேஃப், நம்ம சேஃபு, இதில் எதுவுமே ரிஸ்கே கிடையாது, பயமே கிடையாது. இன்னொன்று பேங்க்கில் வந்து மணி பேங்க் பாலிசி அப்படின்னு வந்து நான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 5 to 10% வரைக்கும் அதுக்கு வந்து வட்டி போட்டு தராங்க. இன்னும் நிறைய இருக்குங்க, பேங்க்லேயே வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து போட்டு நம்மளுக்கு எவ்வளோ பணம் கட்ட முடியுமோ அது தகுந்த மாதிரி போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.